முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி, முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் ஆகியோர் கோவை அதிமுக தலைமை அலுவலகமான இதய தெய்வம் மாளிகையில் தாகம் தீர்க்கும் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து சிறப்பித்தனர். முன்னாள் முதல்வரும் கழக பொதுச் செயலாளருமான எடப்பாடி கே பழனிசாமி வேண்டுகோளுக்கு இணங்க பொதுமக்களை கோடை வெயிலின் தாக்கத்தில் இருந்து மக்களை காப்பாற்றும் விதமாக இளநீர், தர்பூசணி மற்றும் பழங்களுடன் கூடிய பழரச பானத்துடன் நீர்மோர் பந்தலை கோவை மாவட்டம் முழுவதும் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி திறந்து வைத்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாக இன்று கோவை அதிமுக தலைமை அலுவலகமான இதய தெய்வம் மாளிகையில் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பேருந்து பயணிகளுக்கும் நடைபாதை பாதசாரிகளுக்கும் தர்பூசணி, இளநீர், பழங்கள், மோர் மற்றும் பழரச பானங்களை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், சட்டமன்ற உறுப்பினர்கள் Amman K Arjunan, Pollachi Jayaraman, A K Selvaraj, P R G Arunkumar, Amul Kandasamy உட்பட கழக மூத்த முன்னோடிகள், கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.